நீண்ட காலத்திற்கு முன்பு துவாபர யுகத்தில் கேரள மாநிலத்தில் உள்ள கண்ணூர் மாவட்டத்தில் தோட்டாடா என்ற ஊரில் அமைந்துள்ள கிழுன்னா கடற்கரையின் நெடிய தனிமையில் ஒரு புனித குகை இருந்தது. அது ஓரிடத்தில் மட்டுமே அறியப்பட்ட புண்ணிய பூமி யோகேஸ்வர குகை கோவில். இந்த தொகுப்பு கோவிலின் தோற்றம், முக்கியத்துவம், வழிபாட்டு முறைகள் மற்றும் பூஜை விதிகளை விளக்குகிறது. காலம் கடந்தாலும் அதன் தெய்வ சக்தி ஒருபோதும் குறையவில்லை. அந்த காலத்தில் மகான் அகத்தியர் முனிவர் சிவபெருமானின் அருளை பெற இந்த குகையை தெய்வீக தியானத்திற்காக தேர்ந்தெடுத்தார். அவர் காலம் காலமாக இங்கு தியானம் செய்தபோது இந்த குகை தெய்வீக ஒளியால் நிரம்பியது. ஒரு நாளில் அகத்தியருக்கு சிவபெருமான் தரிசனம் அளித்தார். அவர் யோகேஸ்வரராக தோன்றி, இங்கு யார் வந்தாலும் தியானத்திற்கும் அறிவின் பிளவிற்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும் என அனுகிரகம் செய்தார். அந்த நாளிலிருந்து இந்த கோவிலின் பிரதான மூர்த்தி யோகேஸ்வரா சிவன். அவர் தியானத்தின் மூலம் உயர்ந்த ஆன்மீக சக்தியாக கருதப்படுகிற யோகேஸ்வரர் இங்கு அருள் புரியும் தெய்வமாக வழிபடப்படுகிறார். இந்த கோவில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகிறது. புராணங்களின்படி முனிவர்களும் தபஸ்விகளும் இந்த குகையில் தியானம் செய்ததாக கூறப்படுகிறது. இது காலப்போக்கில் பக்தர்களுக்கான ஒரு முக்கிய புனித யாத்திரை தலமாக மாறியது. ஒவ்வொரு பக்தரும் இங்கு வந்து நிலவிளக்கு, நெய் விளக்குகள் ஏற்றி வழிபடுவார்கள். அவர்களின் நெஞ்சம் ஆன்மீக ஒளியால் நிரம்பி சுய உணர்வை பெறுவார்கள். மற்றொரு சிறப்பு என்னவென்றால் இக்கோவிலில் பூஜாரி கிடையாது. பூசாரி நம்மளேதான். என் கோவில் அமைந்துள்ள சூழல் மிகவும் அமைதியானது. மேலும் கிழுன்னா கடற்கரையின் அருகில் இருப்பதால் இது ஒரு சிறப்பு ஆன்மீக தலமாகும். இக்கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் அந்த இடத்தில் ஒரு உன்னதமான ஆன்மீக சக்தியை உணர்வதாக கூறுகிறார்கள். ஒரு காலத்தில் கடலின் கோபத்தில் இத்தலம் மறைந்துவிடும் என நம்பப்பட்டது. பல இயற்கை சீற்றங்கள் நிகழ்ந்தாலும் கூட பரமனின் அருளால் இத்தலம் காக்கப்படுகிறது. அதன் தெய்வீக ஒளி இன்று வரை அணையாது. இன்று யார்தான் அந்த குகைக்குள் நுழைந்தாலும் அந்தகாரத்திலிருந்து வெளிச்சத்திற்கான ஆன்மீக பயணத்தை உணர்ந்தே திரும்புகிறார்கள். இந்த கோவிலின் அமைப்பு அரபிக்கடலை நோக்கி அமைந்துள்ளதால் ஆன்மீக அமைதியையும் தியான சூழலையும் வழங்குகிறது. யோகேஸ்வர குகை கோவில் என்பது சாமானிய இடமல்ல. அது ஆன்மீக உணர்வின் சிறப்பு வாய்ந்த ஒரு சங்கமம்.